வணக்கம். நம்ம சேனல்ல இப்போ புதுசா பக்தி பயணம் தொடர ஆரம்பிக்க போறோம். முதல் தொடராக 63 நாயன்மார்கள் பத்தி பேச போறோம். அவங்களோட வாழ்க்கை, பக்தி, ஆன்மீக வெற்றி, சிவபெருமான் மேல் இருந்த பக்தி, இது மாதிரி பல விஷயங்கள் ஷேர் பண்ண போறோம். இவங்க சிவபெருமான மனசோட பஜனை பண்ணி தென்னிந்தியாவோட வழிபாட்டு முறையே மாத்தி அமைச்சவங்க. இது வெறும் கதை இல்ல, அதுக்கும் மேல. நாயன்மார்கள்னா யாரு? நாயன்மார் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் போற்றப்படும் தலைவர், இல்லைன்னா இறைவனின் தொண்டர்னு அர்த்தம். இவங்க கிபி 6 முதல் 9ஆம் நூற்றாண்டு இடையில வாழ்ந்தவங்க. இவங்களோட தனித்துவம் என்னன்னா, இந்த 63 பேர்ல அரசர்கள், வேடர்கள், மீனவர்கள், விவசாயிகள், அதுக்கு மேல சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. இவங்கள ஒன்னா சேர்த்தது சிவபெருமான் மேல் இருந்த அளவுக்கு அதிகமான பக்தி. இவங்க வந்த நேரம் சமணமும் பௌத்தமும் கொடி கட்டி இருந்த நேரம். அதாவது அரசபையில நல்ல செல்வாக்கு இருந்துச்சு அவங்களுக்கு. ஆனா நம்ம நாயன்மார்கள் போர்ல ஈடுபடவில்லை. அவங்க அமைதியான கலாச்சார புரட்சியை செஞ்சாங்க. அத பக்தி இயக்கம்னு வேற சொன்னாங்க. இந்த பக்தி இயக்கம் பூசாரிகளும் சமஸ்கிருத பூஜைகளும் கஷ்டமான சடங்கு முறைகளும் ஒழித்தது. அதற்கு பதிலாக ரொம்ப ஈஸியா தெய்வத்தை அணுகும் முறையை சொன்னாங்க. அன்பு மற்றும் நம்பிக்கை மட்டுமே இருந்தா தெய்வத்தோட அருளை பெறுவதற்கு தகுதின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு நாயன்மார்கள் கதையிலும் பாத்தீங்கன்னா சிவபெருமானின் திருவிளையாடல் இருக்கும். சிவபெருமான் அவங்கள சோதித்தது தண்டனையாக இல்லை, அதுக்கு மேல அவங்களோட பக்திய மேலும் மெருகூட்டுறதுக்காகவும் மற்றும் அவங்களோட பெருமைய உலகுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் தான். ஒரு உதாரணத்துக்கு திருநாவுக்கரசரை எடுத்துக்குவோம். வேற மதத்திலிருந்து அவரை சைவத்துக்கு திரும்ப கொண்டு வரதுக்காக அவருக்கு கடுமையான நோயை கொடுத்தாரு சிவபெருமான். இது ஒரு திருவிளையாடல். அதற்கு பிறகு அவர் சிவனே கதின்னு சரணாகதி அடைஞ்சாரு. திருநாவுக்கரசரோட ஃபுல் கதையை நாம அடுத்து வரும் தொடர்ல கேட்போம். இது மாதிரி 63 நாயன்மார்களுக்கும் தனிப்பட்ட கதை இல்லைன்னா சோதனை அந்த சிவபெருமான் கொடுத்தாரு. 63 நாயன்மார்கள் இருந்தாலும் இதுல 4 பேர் மட்டும் ரொம்ப ஃபேமஸ். இவங்கள நால்வர்னு கூட சொல்லுவாங்க. இந்த நால்வர் தமிழ் சைவத்துக்கு தூண்கள்னு கூட சொல்லலாம். இந்த நால்வர் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்க வாசகர் ஆகும். நாயன்மார்கள் நமக்கு அழியாத பாரம்பரியத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது என்னன்னா மிக அற்புதமான பக்தி தொகுப்பு மற்றும் பணிவையும் அன்பையும் முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு கலாச்சாரம்.
அவங்க கதையை கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். சிவனை உண்மையாகவும் நேர்மையாகவும் பக்தியில் கும்பிட்டா சிவனோட அருள் கிடைக்கும்னு. இந்த பக்தி பயணத்தின் முதல் சாப்டர் எங்களோட டிராவல் பண்ற உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த தொடர் ரொம்ப எளிமையான தமிழ்ல சொல்லியிருக்கோம். ஏன்னா இது எல்லாருக்கும் போய் சேரணும், அதுதான் எங்க சேனலோட விருப்பம். தமிழ் சரியில்லைன்னு கமெண்ட் பண்றவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இந்த தொடரை மிஸ் பண்ணாம இருக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பெல் அழுத்துங்க, லைக் பண்ணுங்க மற்றும் இந்த மாதிரி தலைப்பு விரும்பும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.